இந்த சைட் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுக்கரையில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் மதுக்கரையில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஒரு மெயினான இடத்துல இருக்கே, ஹையஸ்ட் பட்ஜெட்டாக இருக்குமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஒரு தரமான ஆஃபரோட நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க ப்ரோ.
இதில் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் வைட் ரோட் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம பார்க் ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு பார்க் ஒவ்வொரு டைம் கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சைட்டுக்குமே பைப் லைன் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். த்ரீ ஃபேஸ் இபி லைன் கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ஸோ உள்ளார்க்க பார்த்தீங்கன்னா வீடுகள் ஏகப்பட்டது வந்துருச்சு. சிங்கிள் பிஹெச்கே இருபத்தி ஆறு லட்ச ரூபா மதுக்கரையில் வாங்கவே முடியாது.
அப்புறம் நம்ம
அதை உடச்சி இன்னைக்கு பாசிபிள் பண்ணியிருக்காங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. முக்கியமாக இங்கெல்லாம் வீடு பாருங்க, எவ்வளோ பெரிய வீடுங்க, எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம சைடில் டிடிசிபி அண்ட் ரெரா போட்டு ரெண்டுமே இருக்குது. பிளாட்டுக்கு செவன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம். கன்ஸ்ட்ரக்ஷனோட கஸ்டமர் போகிறாங்கன்னா eighty to ninety ninety percent நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
இப்போ சைட்டுக்குள்ளே நிறைய அம்யூனிட்டி சொல்லிட்டீங்க, எனக்கே பிரம்மாண்டமாக இருக்குது, இவ்வளோ லோ பட்ஜெட்டில் எப்படி கொண்டு வந்தீங்கிற மாதிரி. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டபுள் அப்ரிசியேஷன் தான்.
Double appreciation.
Okay,
school பார்த்தீங்கன்னா நேரு ஸ்கூல் இருக்குங்க, அமிர்தா ஸ்கூல் இருக்குது.
oh
அமிர்தா ஸ்கூல் மட்டும் இல்லை, காலேஜஸ் ஃபுல்லாக யூனிவர்சிட்டியோட இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி நேரு இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாக இருக்குது.
okay,
கற்பகம் காலேஜ் இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான். எல்என்டியோட ஐடி பார்க் பார்த்தீங்கன்னா கற்பகம் காலேஜ் ஜஸ்ட் பக்கத்தில் இருக்குங்க.
super,
hospital பார்த்தீங்கன்னா நடராஜ் ஹாஸ்பிட்டல் நியர்பைலே இருக்குது.
okay.
Salem Cochin ஹைவேஸ்ல இருந்து நம்ம சைட் வந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான்.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஓக் ட்ரீக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் சுற்றில பாருங்க, பிரம்மாண்டத்துக்கு நடுவில் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சைட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைட் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுக்கரையில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் மதுக்கரையில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஒரு மெயினான இடத்துல இருக்கே, ஹையஸ்ட் பட்ஜெட்டாக இருக்குமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஒரு தரமான ஆஃபரோட நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஆர்ஆர்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு ஜாயின் பண்றோம்.
கண்டிப்பாக.
ஸோ சூப்பர் ப்ரோ, இந்த சைட்டோட பேரு, இது எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா தி ஓக் ட்ரீ. இது மதுக்கரையில் சேலம் கொச்சின் பைபாஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ப்ரோ, இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்க என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக சொல்லிடுங்க.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் வைட் ரோட் நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பர் ப்ரோ.
நம்ம கட் அவுட்ஸ் எல்லாமே twenty four feet and thirty three feet road நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே,
பார்க் ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு பார்க், நாலு பார்க்லேயே வந்துட்டு நம்ம எம்டியாக கொடுக்கலீங்க.
நாலு பார்க்கா? ஆ
பார்க் ஒன்ல பார்த்தீங்கன்னா meditation area, walking track develop பண்ணியிருக்கோம். பார்க் டூவில் கிரிக்கெட் டர்ஃப் கோர்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஓ சூப்பர் ப்ரோ.
அது இல்லாமல் வாலிபால் கோர்ட் கொடுத்துருக்கோம்.
ம்
ப்ளஸ் பார்க் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா கொடுத்துருக்கோம், வாக்கிங் ட்ராக் கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓ சூப்பர் ப்ரோ, super.
அது போக இந்த அம்யூனிட்டிஸில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓவர் டேங்க் கொடுத்துருக்கோம். அதில் ஒன் லேக் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்கோம் நம்ம.
Okay ஓகே,
அதுலேருந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சைட்டுக்குமே பைப் லைன் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். எல்லாமே லைவ்ல இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி லைன் கொடுத்துருக்கோம், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ம மதுக்கரை ஏரியா சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஏழு மாதம் நம்மளுக்கு கண்டிப்பாக மழை பெய்யும் இங்கே.
கண்டிப்பாக. ம்
ஏன்னா உங்களுக்கு பாலக்காடு நியர்பை, பாலக்காடுன்றப்போ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த சீசன் ஜில்னஸ் கிளைமேட் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் உள்ள தண்ணி நிற்கவே நிற்காது நம்ம சைட்டில்.
அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது. இங்கே மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இப்போ சொல்ல போனாக்க ஒரு பத்து பதினஞ்சு மணி நாளாக மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் சைட்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையவே கிடையாதுங்க. சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்க. அதுதான் இந்த சைட்டோட ஸ்பெஷல்னே சொல்லணும். ஸோ உள்ளார்க்க பார்த்தீங்கன்னா வீடுகள் ஏகப்பட்டது வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எவ்வளோ வீடு ப்ரோ வந்திருக்கு?
ஆல்மோஸ்ட் இப்போ பதினெட்டு வீடு வந்துருச்சுங்க. அதில் மூணு பேர் குடி வந்துட்டாங்க.
ம் ஓ மூணு பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட் பண்ணி வீடுகளே வந்துருச்சுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட் பண்ணி
ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுமே கிரீனரிஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்க்க போனாக்க ஸோ ப்ரோ, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நம்ம வாங்க போனால் கிரீனரிஸாக மெயின்டைனே பண்ண முடியாது. சைட்டை சுற்றியும் சரி சைட்டுக்குள்ளேயும் சரி டோட்டல் கிரீனரிஸாக இருக்குது. அதை அப்படியே ஷேர் பண்ணிடுங்க.
ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. காத்தோட நல்லா சுத்தமாகவே இருக்கும் உங்களுக்கு, ப்ளசண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு, மெயின் அமைதியாக இருக்கும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து அவுட்டில் வரமா தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஓகே,
ஆனால் உங்களுக்கு அவுட்டர் மாதிரி ஃபீல் ஆகாது. ஏன்னா இது கார்பரேஷன் லிமிட்லேயே வந்துருச்சு நம்ம சைட்டு.
சூப்பர். இப்போ நம்ம வந்துட்டு இந்த டிராஃபிக் அந்த பொல்யூஷனுக்குள்ளே இருந்துக்கிட்டு அங்கே ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கொடுத்து நம்ம சின்னதாக ஒரு வீட்டை கட்டுறதுக்கு இந்த இடத்துல சிங்கிள் பிஹெச்கே கட்டணும்னா எவ்வளோ, டூ பிஹெச்கே கட்டணும்னா எவ்வளோ?
சிங்கிள் பிஹெச்கே நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம
சிங்கிள் பிஹெச்கே இருபத்தி ஆறு லட்ச ரூபா மதுக்கரையில் வாங்கவே முடியாது. அதை உடச்சி இன்னைக்கு பாசிபிள் பண்ணியிருக்காங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. முக்கியமாக இங்கெல்லாம் வீடு பாருங்க, எவ்வளோ பெரிய வீடுங்க, எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு மாதிரினாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கட்டி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதை விட பெரிய வீடு வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கட்டி தரதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறோம்னாவே யார் கிளைண்ட் வராங்களோ அவங்க சொல்ற மாதிரி கட்டினாதான் அது கஸ்டமைஸ் ஆகும். அதாவது ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் மக்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கு என்ன கஸ்டமைசேஷன் வேணும், ரூம் வேணுமா, ரூம் எந்த இடத்துல இருக்கணும், கிச்சன் எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட கேட்டு ஆஸ் ஏ ஃப்ரெண்டா இருந்து எல்லாத்தையுமே பக்காவா பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ ப்ரோ, உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது அதை சொல்லிடுங்க.
என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு கான்டாக்ட் நம்பர் நம்ம முன்னாடி லைவ்ல கொடுத்துறோம் நம்ம. ப்ளஸ் நாங்கள் எப்பயுமே நாங்கள் சைட்டில் இருப்போம். நாங்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன கன்சர்ன் லீகல் லீகல் வைஸ் ஆகட்டும், இல்லை பேங்க் லோன் வைஸ் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் எந்த உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஏ டு செட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க டோட்டலாகவே உங்களுக்கு.
ஓகே, super super. Okay bro, நீங்க சொன்னது எல்லாமே பக்காவா பிரம்மாண்டமா இருந்துச்சு. இது ஃபேமிலி ஆளுங்களுக்கு ஓகே. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நான் ஒரு பத்து ஃபிளாட் வாங்கி போடுறேன். இதோட ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும்?
இதோட ஃபியூச்சர் அப்படின்னு நாங்கள் சைட் லான்ச் பண்ணுறப்ப இது மதுக்கரை முனிசிபாலிட்டி லிமிட்ல இருந்தது.
Okay
இப்போ கார்பரேஷன் லிமிட் சேஞ்ச் ஆயிருச்சு. நம்ம சைடில் தான் நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆனது, நம்ம ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கும். கஸ்டமர் சைட்லேருந்து ரீசேல் வேல்யூ எல்லாமே நல்லா நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் நம்ம காஸ்ட்லேருந்து நம்மளுக்கு ஹைக் ஹைக் பண்ணி தான் நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க கஸ்டமர் சைட்லேருந்து.
okay okay okay
அவங்களுக்கு ரீசேலுக்குமே கூட நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் நம்ம.
ஓகே. அதனால அப்ரிசியேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டபுள் அப்ரிசியேஷன் தான்.
டபுள் அப்ரிசியேஷன் வித்தின் டூ இயர்ஸ்ல நம்ம பார்க்கலாம் அது கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர் ப்ரோ. அப்ரூவ்ட் அப்படியே கிளியர் பண்ணிக்கோங்க.
நம்ம சைடில் டிடிசிபி அண்ட் ரெரா ரெண்டுமே இருக்குது.
ஓகே
கஸ்டமர்ஸ் லோன் போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்து அப்படின்னா நம்மளுக்கு இல்லை பிளாட்டுக்கு நம்ம லோன் பண்ணி தரோம். பிளாட்டுக்கு செவன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம். கன்ஸ்ட்ரக்ஷனோட கஸ்டமர் போகிறாங்கன்னா eighty to ninety ninety percent நம்ம லோன் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே. லீகல் பொறுத்த வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாமா லாயர் வச்சு?
நீங்கள் கண்டிப்பாக லாயர் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் நம்ம டோக்கன் அட்வான்ஸ் நீங்கள் சைட் பிளாட் பிடிச்சிருக்கோம்னா ஜஸ்ட் பிளாக் பண்ணுறதுக்கு ஒரு டென் தௌசண்ட் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு receipt and legal book hand over பண்ணிடுவோம் நாங்கள்.
Okay ஓகே,
நீங்கள் வெளியே லாயர்கிட்ட கொடுத்து லீகல் ஒப்பீனியன் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
சூப்பர். இப்போ மக்கள் பார்க்குறவங்க எண்பது பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு, இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடக்கு பார்த்த மாதிரியோ தெற்கு பார்த்த மாதிரியோ இல்லை கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மாதிரி எனக்கு கார்னர் ஃப்ளாட் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கஸ்டமைஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி ஃப்ளாட் பார்த்து எடுத்துக்கலாமா இல்லை உள்ள ஃப்ளாட் தான் எடுத்துக்க முடியுமா?
இல்லை இப்போ கரண்ட் அவைலபிள் இருக்குது. ஏன்னா சைட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்றப்ப நம்ம என்ன பிளாட் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு கஸ்டமர்ஸ்க்கு அந்த பிடிச்சிருக்க பிளாட் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதில் வாஸ்துபடி கஸ்டமர் எந்த மாதிரி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே
நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துவோட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம் நம்ம.
ஓகே, எல்லாமே பக்காவா. சூப்பர். எல்லாமே இன்னைக்கு வித்தோ முடிச்சோன்னு கிடையாது. இன்னைக்கு பண்ணி கொடுக்கறது அவங்களுக்கு ஃபியூச்சர்லேயும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்கறதுக்கு ஆர்ஆர் பில்டர்ஸ்ல இருந்து ரெடியாகவே இருக்காங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ஆனால் இங்கே இருக்கிற மக்களை கிளைம் பண்ணுறது எவ்வளோன்னு சொல்லிடுங்க.
இங்கே இருக்க வாங்கியிருக்க கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ரீசேல் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்களே இங்கே எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஏழு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஏழு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஏழு லட்சத்தி முப்பதாயிரம், அஞ்சாயிரம் ரூபா கூட கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. நீங்கள் அலையணுங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணால் போதும். இவங்களே உங்களுக்கு ஏ டு இஜெட் எல்லா சப்போர்ட்டுமே பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் மதுக்கரையில் ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கோ இல்லை முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்குள்ளேயோ டூ பிஹெச்கே வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் மட்டும் பண்ணால் போதுங்க. இப்போ சைட்டுக்குள்ளே நிறைய அம்யூனிட்டி சொல்லிட்டீங்க, எனக்கே பிரம்மாண்டமாக இருக்குது, இவ்வளோ லோ பட்ஜெட்டில் எப்படி கொண்டு வந்தீங்கிற மாதிரி. ஸோ இப்போ சைட்டுக்கு வெளியில் இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ் அதை பற்றி அப்படியே சொல்லிடுங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் முக்கியமாக இருந்தால் தான் இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும்.
நம்ம
அதை கிளியர் பண்ணி.
கண்டிப்பாக அது இல்லாமல் நம்ம சைட்ஸ் எங்கேயுமே நம்ம லான்ச் பண்ணுறது இல்லை.
ம்
நம்மளோட பார்த்தீங்கன்னா பதினெட்டு ப்ராஜெக்ட் கோயம்புத்தூர் இருக்கு. எல்லாமே சைட் சைட்டை சுற்றி ஸ்கூல் காலேஜஸ் இருக்க மாதிரி தான் டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் சரௌண்டிங்ஸுமே ஸ்கூல் காலேஜ் நிறைய இருக்குது.
ஓகே
ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நேரு ஸ்கூல் இருக்குங்க, அமிர்தா ஸ்கூல் இருக்குது. அமிர்தா ஸ்கூல் மட்டும் இல்லை, காலேஜஸ் ஃபுல்லாக யூனிவர்சிட்டியோட இருக்குது நம்மளுக்கு.
ஓ
அதே மாதிரி Nehru institution ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே இருக்குது.
okay
கற்பகம் காலேஜ் இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான்.
oh super bro,
அது இல்லாமல் ஐடி பார்க்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்என்டியோட IT park பார்த்தீங்கன்னா கற்பகம் காலேஜ் ஜஸ்ட் பக்கத்தில் இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான் வரும். ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான் பைபாஸ்லேயே இருக்குது நம்மளுக்கு.
super.
Hospital பார்த்தீங்கன்னா நடராஜ் ஹாஸ்பிட்டல் நியர்பைலே இருக்குது.
ஓகே, நம்ம சைட்டை ஓட்டின கனெக்டிவிட்டி அதை பற்றி கிளியர் பண்ணிவிடுங்க.
கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காந்திபுரம் வந்து ஜஸ்ட் எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் நம்ம வர மாதிரி இருக்கும்.
ஓகே
சேலம் கொச்சின் ஹைவேஸ்ல இருந்து நம்ம சைட் வந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான்.
ஓகே,
நம்மளுக்கு ஆன் ரோடு ஹைவேஸ் நியர்பைல இருக்க பிளாட் ப்ராஜெக்ட் நம்மளுக்கு மட்டும்தான் இருக்குது.
அதனால் பயப்பட வேண்டியதே கிடையாது.
ம்
கனெக்டிவிட்டி அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டலு, சைட்டுக்குள்ளே டெவலப்மெண்ட்டு, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? உங்களுக்கு வீடு வேணாலும் கஸ்டமைஸில் கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணால் போதும். ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. இந்த வீடியோ மூலமாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கீங்க.
thank you bro. கண்டிப்பாக
கண்டிப்பாக வரவங்களுக்கு பக்காவாக இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் bro.
Super bro, thank you bro, thank you bro.
Okay, thank you.